ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் Sunday Vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போது 6 மணி ஆகுது. மணி ஒரு 3 மணிலேருந்தே ஏதோ மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஃபுல்லாக நேற்றுலாம் லைட்டாக வாசல் நனையிற அளவுக்கு தான் தூறல் போட்டுச்சு. கொஞ்சம் நல்லா வழிஞ்சு ஓடுற அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் தூறியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று தூறிட்டு இருந்தது. மாமா எழுந்திரிச்சு அவரோட கறிக்கடை வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இதோ எங்கள் அம்மா வந்து பாருங்கள், கொடையை பிடிச்சிட்டு தூறல் தூறுதாம்மா. என்னம்மா தூறலே இல்லை, கொடையை பிடிச்சிட்டு உக்காந்துருக்குற? மழையே இல்லை, எதுக்கு கொடை பிடிச்சிட்டு உக்காந்துருக்குற? இப்போ
என்ன மழை வருதுன்னுட்டா.
மழையே பெய்யல, கொடையை பிடிச்சிட்டு உக்காந்துருக்குறேன். எங்கள் அம்மா வந்து தண்ணி காய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இதோ இந்த சோளப்பூட்டை அடிச்சிருந்தோம். அந்த கருது பார்த்திங்கன்னா, அடித்த கருது வந்துட்டு வச்சு எரி விட்றதுக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு நேற்று நைட்டுமே இதில் தான் தண்ணி காய வச்சாங்க. எப்போவுமே இதோ அதை தான் அள்ளி போட்டு தண்ணி காய வச்சிட்ருக்காங்க. ஆனால் சூப்பராக எரியுது, நல்லா விறகு எரியிற மாதிரியே அந்த கருதுமே நல்லா சூப்பராக எரியுது. அடுப்பு எரி விட்றதுக்கு நல்லாயிருக்கு. ஓகேங்க, இதுக்கப்புறம் நான் எழுந்திரிச்சு இன்னும் பல்லு கூட விளக்கல, எழுந்திரிச்சு விலாக் சரி இந்த வாரம் Sunday Vlog start பண்ணிடலான்ட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, அடுத்தது என்ன பண்ணுறேன்ட்டு பார்ப்போம். இது பாத்திரம்லாம் நிறைய பாத்திரம் இருக்குது. எப்படின்னாலுமே லேடிஸ்க்கு வந்து பாத்திரம் விளக்குற வேலைக்கு மட்டும் பஞ்சமே இருக்காதுன்ற மாதிரி பாத்திரம் நிறைய இருக்குது. நேற்று தயிர் போட்டிருந்தேன், நல்லா துவஞ்சி தான் இருக்குது. ஓகே, இதுக்கப்புறம் அந்த பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம்.
பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டே பார்த்திங்கன்னா சாப்பாடுமே ஒலை ஊற்றி போட்டிருந்தேன். இதோ சாப்பாடுமே வடித்தாச்சு. இப்போ அடுத்தது குழம்பு ரெடி பண்ணோம். சரி, அதுக்குள்ளே கோலம் போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். தூறல் இது இப்போல்லாம் போடல, தூறல் இல்லாமல் தான் இருக்குது. அம்மாலாம் கூட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வாழைப்பழம் பொங்கலுக்காகவும் நினச்சா எல்லாம் பண்ணோன்னா பழுத்தே போயிடுச்சுங்க. ஆல்ரெடி இது எப்படியும் தாங்காது, போகி பண்டிகைக்கெலாம் நல்லா பழுத்துரும். கோலமாவு எடுத்துகிட்டு போயிட்டு கோலத்தை போடுவோம்.
நீ மார்கழி மாதத்துலேருந்துச்சு கோலம் போட மழையே வருதுமா.
அது என்ன கரெக்டு தான். நான் இந்த மார்கழியில் கோலம் போடவும் தான் மழை ம்
பார், ஃபோன் கூட ரிங் ஆகுது. அப்பா ஃபோனு, ஃபோன் கூட ரிங் ஆகுது நான் சொன்னதை பார்த்து.
பாரா நம்மளுடைய சண்டே கோலம் இதுதான் போட்டிருக்கேன். இந்த கோலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல நான் வந்துட்டு கோலம் போட ஆரம்பித்ததுனாலே என்னவோ இந்த மார்கழி மாதத்தில் தான் கோலம் போட ஆரம்பித்தேன். ஏன்னா போடுவேன், தான் எப்போவுமே கொஞ்சம் சிம்பிளாக போடுவேன். இந்த டைம் ஏதோ கலர் அடித்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஏதோ ஒரு 5% சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஏதோ இப்போ போட்டுட்ருக்கேன்னா அதனால தான் மழை பெய்யுதே என்னவோ தெரியல. மார்கழியில் பனி பெய்யும், இந்த டைம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிகிட்ருக்கு. இப்போவுமே நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இதோ தூறல் போட ஸ்டார்ட் ஆயிடுச்சு மறுபடியும். சரி, எப்படியோ மொத்தத்தில் ஃபைனலாக கோலத்தை போட்டு முடிச்சிட்டோம். அதனால் இதுக்கப்புறம் தான் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகுது. சாப்பாடு மட்டும் அடிச்சிட்டு வந்திருக்கேன்னா இப்போ போயிட்டு என்ன குழம்பு வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க? ஆ, மேட் இழுத்துட்டு போகிறதுக்கா?
நாடு அது குளிர் தான்.
அதான் எல்லாம் மழையில் நனைஞ்சிட்டாங்களாட்டுக்குது. ஏண்டா பசங்களா, எதுக்குடா வந்தீங்க இங்கே? ஏ குண்டு பையா, எதுக்கு மழையிலலாம் நனைஞ்சிருக்கிறீங்க? ஆ, மழை பெய்யுது போங்க. என்ன உங்களுக்கு இப்போ தான் அங்கே சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. நான் என்ன அதுக்கப்புறம் உங்களுக்கு சோறு ஆற வச்சு தான் போடணும். ஓடுங்க போங்க சாமி, மழையில் நனையாதீங்க, ஓடுங்க போ. இங்கெல்லாம் அந்த மேட் இழுக்கக்கூடாது. கிளம்பு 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 கிளம்புங்க கிளம்புங்க. இந்த கல்காம்பட்டி கீரை அன்றைக்கி அம்மா கொண்டு வந்தாங்க. இதை கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு கவரில் போட்டு கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சேன். இதை வந்துட்டு 2 நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, இந்த கீரையை வந்து கடைஞ்சிரு அப்படின்னு. எப்பயுமே கல்காம்பட்டி கீரை வந்துட்டு வெறும் கீரையாக தான் கடைவேன், பருப்பு போட்டுலாம் கடையவே மாட்டேன். ஆனால் அம்மா வந்து பருப்பு போட்டு கடை அப்படின்ட்டே இருந்தாங்களா.
அம்மா உருளைக்கிழங்கு இருக்கா?
உருளைக்கிழங்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் பொரியலுக்கு தான் நல்லா இருக்கும்.
இதோ இப்போ இன்றைக்கி இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கீரையை வந்து பருப்பு போட்டு கடைய போகிறோம். இன்றைக்கி நான்வெஜ் இல்லை, ஒன்லி இன்றைக்கி வெஜிடேரியன் தான். ஏன்னா போகி பண்டிகை வரப்போகுது. எப்படியும் அன்னைக்கு வந்துட்டு மாரியம்மன் சாமிக்கு வந்துட்டு நான்வெஜ் செஞ்சு தான் சாமி கும்பிட போகிறோம். அதுக்கப்புறம் கருநாள் வருது. அதனால் இன்றைக்கி எதுவுமே நான்வெஜ் செய்கிற பிளான் இல்லை. ஒன்லி வந்து இன்றைக்கி வெஜ்ஜு தான்.
நோ வெஜ்ஜி.
இல்லை அதுக்கு செய்யறதுக்கு சொல்லலை.
ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ்லாம் கூடாது.
இப்போ உடனே உடனே எத்தனை நாளைக்கு எப்படியும் நம்ம அன்றைக்கி வீடு துடைக்க தான் போகிறோம், அதுக்கு சொல்லலை. அப்புறம் இப்போ உடனே உடனே எத்தனை நாளைக்கு கறி சாப்பிட்டுட்டே இருக்கிறது?
டெய்லியும் சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு
டெய்லி சாப்பிடுவோம் நீங்கள். சரி ஓகேங்க. இன்றைக்கி இந்த கல்காம்பட்டி கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு இன்னும் இது பத்தாது, இன்னும் வேறு ஏதாச்சும் சமைக்கணும். பார்க்கலாம் என்ன பண்ணுறேன்ட்டு. குக்கரில் பருப்பு போட்டிருக்கேன். பருப்பு அதில் வந்து வெங்காயம் போடல. பருப்பு கொஞ்சம் எண்ணெய், ஜீரகம், மஞ்சத்தூள், பூண்டு இது மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போவே கீரை போட்டோம் அப்படின்னா கீரை வந்து டோட்டலாக கலரே மாறிடும். அதனால் கீரை வந்துட்டு லாஸ்ட்டாக போட்டது இது. அது இல்லாமல் ஒரே கொதியில் வந்துட்டு வெந்துடும். ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா கலர் மாறிடும். அதனால் அதை மட்டும் வச்சுருக்கேன். பருப்பு வேகட்டும். வெங்காயம் கூட போடலை. ஏன்னா வெங்காயம் இதோ அம்மா இந்த வாரம் சந்தையில் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, விதை வெங்காயம் ஊன்றதுக்காக. சரி, சின்ன வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
விஷ்ணு, டேங்கில் தண்ணி இல்லை, தண்ணி போட்டு விடுங்க. பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து கீரை போட்டாச்சு. கீரை போட்டு இப்போ இன்னும் ஒரு அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷத்துலேயே எடுத்து கடைஞ்சிட வேண்டியதாக, இல்லைன்னா கீரை கலர் மாறிடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன்னா அது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம்லாம் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையும் கடைஞ்சி எடுத்து ஊற்றினோம் அப்படின்னா கீரை கடையில் ரெடி ஆகிடும். இது வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்கிட்டு இருக்கு. அதான் கீரை எடுத்தாச்சு. இதில் இன்னொன்றுமே பார்த்திங்கன்னா இப்போ 2 கீரை, கல்காமட்டி கீரையும் இருக்குது, இன்னொன்று வந்து அம்மா சிறுகீரை ஏதோ அந்த கீரை பத்தாதுன்னு போயிட்டு காட்டில் இருந்ததுன்னு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தாங்க. அவ்வளோதான், இப்போ கீரையை கடைஞ்சிருவோம். கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அந்த கலர் வந்து க்ரீன் கலர் மாறாமல் இருக்கா, அதனால தான் கீரை வந்து லாஸ்ட்டாக ஒரு 2 to இல்லை 3 நிமிஷம் மட்டும் கீரை வந்துச்சுன்னா போதும். இப்போவுமே அவ்வளோதான், கொதி வந்துச்சு. இதுக்கு மேலே அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். அவ்வளோதான், சூப்பரான மெயின் கல்காம்பட்டி கீரை சிறுகீரை ரெண்டும் சேர்ந்த கலவை அப்படிங்கிற மாதிரி 2 கீரையும் சேர்ந்த கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். இப்போது அடுத்த சமையல் என்னென்னு பார்த்துருவோமா? இதோ சுண்டைக்காய் வந்துட்டு அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. அதில் அன்றைக்கி கொஞ்சம் செஞ்சுட்டு இது கொஞ்சமும் இருக்குது. எல்லா ஐட்டமும் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குன்ற மாதிரி அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அடுத்தது இந்த சுண்டைக்காயை இடித்து இதை வந்து சுண்டைக்காய் கிரேவி செய்ய போகிறோம். அடுத்ததாக நாங்கள் சுண்டைக்காய் வணக்கி விட்டேன். ஏன்னா கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் சரி அதையே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருப்போன்னு தான் வணக்கி விட்டேன். உடனே என் சின்ன உசுர் வந்து என்ன குழம்புன்னு ரெடி ஆயிடுச்சான்ட்டு வந்துட்டான். கீரை குழம்பு சுண்டைக்காய் அப்படின்னோடனே சுண்டைக்காய் ரெடி ஆகட்டும் அப்படின்ட்டு போயிருக்கான். ஏன்னா இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரெட்டு. ஆனால் நிறைய பேர் சுண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக சுண்டைக்காய் வந்து நீங்கள் இது மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வணக்கி விட்டு கொஞ்சமாக புளி ஊற்றி தேங்காய் வந்து லைட்டாக கொஞ்சமாக அரைச்சி ஊற்றி அப்படியே கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. செஞ்சிங்கன்னா உண்மையிலுமே கறி குழம்பை விட பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காய் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி ஊற்றிக்கணும். இன்றைக்கி சண்டேவா, ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காவோட கிரேவி வந்து எங்களுக்கு ஒரு கறி சாப்பிட்டதுக்கு உண்டான ஃபீல் கொடுக்கும். அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த சுண்டைக்காய் பிடிக்கும். சுண்டைக்காய் பிடிக்குங்கிறவங்க இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்க, நான் இன்னைக்கு சரி எதுவும் சமைக்க வேணாம், அவரும் கறியாக வாரத்தை பார்ப்பாருன்னு நினச்சிட்டு கீரை குழம்பு வச்சுட்டு சுண்டைக்காய் கிரேவி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஈரல் சொல்லலாமா?
இப்போ போயிட்டு கறி எடுத்துகிட்டு வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்?
ஈரல் சொல்கிறேன்.
இப்போ போயிட்டு அவங்க அப்பா கறி கொடுத்தாராம் அப்படின்னு சொல்லி மட்டன் கொடுத்தாருன்னு கொண்டு வந்து வச்சுட்டு, சரிடா இல்லைன்னா மதியமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்போவே செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் செஞ்சு கொடுன்றான். நான் பேசாமல் சுண்டைக்காயாவது நிறுத்தி இருந்திருக்கலாம், எல்லாம் ஒட்டுக்காக செய்கிறேன்னு செஞ்சுட்டேன்.
செவுருட்டி சாப்பிட்டா நல்லதாம்மா.
செவுருட்டி அவங்க அந்த செல்வியை கோடு வாங்கிட்டு போயிருப்பாங்க, அந்த பாப்பா மாசமாக இருக்குன்ட்டு கேட்டிருந்தாங்க, அவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. இப்போ ஈரல் சுடுறியா?
ஆ.
ஆனால் உன் வயசுக்கெலாம் நான்லாம் கறியே சாப்பிடல தெரியுமா?
கறி கடைசி கறி சாப்பிட்டா எப்படி?
இல்லை, அதான் நீங்கள் தான் இப்போ கறி சாப்பிட்ற கறி சாப்பிட்றேன்னு இப்படி பண்ணுறீங்க. சரி, இப்போ செஞ்சே தான் ஆகணுமா?
ஆமாம், என்ன காலை காலை சாப்பாடு சாப்பிட முடியும். ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்லாம் முக்கியமா?
ஆ,
ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்லாம் இல்லாமல்.
ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் இல்லாமல் எப்படியா? இதுங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. எப்படி செய்யணும்?
சத சத சத
சத சதன்னு செய்யணுமா? ஆனால் என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே தெரியல. நான் பாரேன். சரி, கம்முன்னு கீரையோடு விட்டுருந்துருக்கலாம்.
ராஜ்குமார்.
நான் அதுக்குள்ளே சரி எப்படி இன்றைக்கி தான் எதுவும் செய்ய மாட்டோம்னு நினச்சிட்டு தான் நான் வேலையை ஆரம்பித்தேன். பார்த்தீங்களாங்க, இப்படி தான் இங்கே வந்து இந்த வீட்டில் வந்து பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து அதிரடி மாற்றங்கள் வர மாதிரி அதிரடி திருப்பம் இப்படி தான் மாறும். சரி, நம்ம எப்படியும் அப்போ இன்னும் ஒரு 2 நாளில் மறுபடியும் எல்லாம் ஏதாச்சும் நான்வெஜ் சாப்பிட போகிறோமே நினச்சிட்டு தான் இன்றைக்கி நல்லா ஒன்லி வெஜிடேரியனோட முடிக்கலான்னு பார்த்தேன். அவன் சொல்கிறான், ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ் இல்லாமல் எப்படிம்மா அப்படின்னு டயலாக் விட்றான். அப்புறம் போய் நான் அவன்கிட்ட என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஓகே. மறுபடியும் இதுக்குண்டான அது என்ன, இஞ்சிலாம் இல்லை, இஞ்சி போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான். தயிர் பார்த்திங்கன்னா தாளிச்சிட்டேன், வேலை முடிஞ்சுது. இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இதுக்கு மேலே மதியம் தான் மட்டன் செய்யணும். ஏன்னா இப்போ காலையில் இதெல்லாம் செஞ்சு வச்சது அப்படியே இருக்குது. சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரே நாளில் இத்தனை ஐட்டங்களாங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சாப்பாடு வடிச்சிட்டேன். இதில் வந்து கீரை கடையல் இருக்குது, இதில் வந்து சுண்டைக்காய் இருக்குது, இதில் தயிர் தாளிச்சிட்டேன். இதெல்லாம் இப்போ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மதியமாக செஞ்சுக்கலாம் மட்டன் கிரேவி அப்படின்ட்டு பிளானை மாற்றிட்டேன். இந்த ஈரலை அந்த பையப்புள்ள சுட்டுச்சு. சுட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேணான்ட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து மாமாவும் சின்னவனும் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிறேன்னாங்க. இப்போ சின்ன உசுர் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறத பற்றி டிஸ்கஸ் போயிட்டுருக்குது. பெரிய உசுர் வந்து ரெக்கார்டு எழுதுறேன்னு ரெக்கார்டு எழுதிட்டுருக்காரு. சின்ன உசுர் வந்து இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. மழை கிளைமேட் வேறு பாருங்கள், மழை பேஞ்சிட்ருக்கு. இதோ உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா இந்த சண்டே அப்படின்னு சொல்லுங்கள். இந்த சண்டேக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நவீன, ஈரல் எப்படி இருக்குது? ஈரல் நல்லா இருக்கா? எங்க வெந்திருக்கா?
எடுத்துட்டாச்சும் வரணும்.
சரி, சாப்பிடு. துணி துவைக்கலான்ட்டு போனேன். அம்மா நான் துணி துவைச்சிக்கிறேன் அப்படின்னாங்களா. கிழங்கு வந்து உரிச்சு வைக்க சொன்னாங்க. இந்த கிழங்கு வந்து சிப்ஸு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு 2 நாள் ஆகுது ஃப்ரிட்ஜில். டைமும் கிடைக்கல. ஏன்னா 2 நாளாகவே கொஞ்சம் வேலை இருந்துகிட்டே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இதோ இன்னும் இதில் கிழங்கு இன்னும் ஒரு 4-5 கிழங்கு இருக்குது. அது வடை சுடுறதுக்காகும். அது வந்து வடைப்பருப்பு வாங்கிட்டு வந்து போட்டு வடை சுடணும்.
இப்போது இந்த கிழங்கெல்லாம் உரித்து எடுத்து வச்சோம் அப்படின்னா அம்மா வந்து சீவி கொடுப்பாங்க. ஏன்னா போன டைம் சின்ன உசுறு பெரிய உசுறு சீவனான், அதெல்லாம் கொஞ்சம் நிறைய தூள் தூளாக வேறு சீவிட்டானா. அதனால் இந்த வாட்டி அம்மா வந்து நான் சீவி கொடுக்குறேன், நீ வந்து கிழங்க மட்டும் உரித்து வை அப்படின்னாங்க. அதனால் இப்போ இந்த கிழங்கு வந்து உரித்து வச்சிடலாம் வாங்க. போச்சுடா, பிஞ்சிட்டு உழுவுது கிழங்கு, வெயிட் தாங்காமல் பிஞ்சிச்சு. பாருங்க, மழை தூறிட்டே தான் இருக்குது. அம்மா வேறு துணி துவைக்கிறேன்னு போய் உக்காந்தாங்க. மழை பெஞ்சிட்டு தான் இருக்கிறது. மா வாமா, மழை விட்டதுக்கப்புறம் துவைச்சிக்கலாம் வா. அம்மா துணி துவைச்சிட்டு வந்துட்டாங்க. வெளியில் காய வச்சோம் அப்படின்னா மழை ஈரத்தில் காயாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அட்டைக்கடியில் வந்துட்டு இந்த கவுரு கட்டி விட்ருக்குறோம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த திட்டு மேலே ஏறி நின்றுட்டு துணி காய வச்சிட்ருக்காங்க. இதோ நான் பார்த்திங்கன்னா இதோ இந்த கிழங்கெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். இன்னும் வந்து இன்னொரு 4 கிழங்கு உரிக்கணும். உரிச்சிட்டா கிழங்கு உரிக்கிற வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். கிழங்கு கழுவி கொடுத்துட்டுனா அம்மா வந்து எனக்கு சீவி கொடுத்துருவாங்க. கிழங்கு உரித்து கழுவி கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்துட்டேன். இதோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா சீவி உணர்த்தி விட்டுட்ருக்காங்க. இதோ அம்மா பார்த்திங்கன்னா கிழங்கு எல்லாமே சீவி இதோ உணர்த்தி விட்ருக்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நேரம் உணரட்டும். காலையிலே சொல்லியிருந்தேன் இஞ்சி எல்லாம் வாங்கிட்டாங்கன்னு. சரி இப்போ சாப்பாடு செஞ்சு மட்டன் செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்குள்ளே இப்போ தான் மாமா இஞ்சி வாங்க போயிருக்காரு. எங்கள் சார் வந்து இன்றைக்கி சண்டேவில் படுத்து படம் பார்த்துட்ருக்கிறாரு. படம் ஓடிட்டுருக்குன்னு பார்த்துட்ருக்காரு சின்ன சார். காலையில் கீரை செஞ்சுருந்தேன்னா நான் கூட கீரை வந்து கீரை இருக்குது சுண்டைக்காய் இருக்குதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவு காலியாச்சு. கீரை குழம்பு டோட்டலாக காலி முடிஞ்சுது. இந்த சுண்டைக்காய் மட்டும் கிரேவி கொஞ்சோண்டு இருக்குது. அதுக்கப்புறம் தயிர் மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது. இதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ சாப்பாடு அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு வச்சு மட்டன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கிழங்கு சிப்ஸ் எல்லாமே பொரிக்கணும். மட்டன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது குக்கரில் மட்டும் இன்றைக்கி கறியை மட்டும் வேக வச்சுக்கலாம், ஏன்னா டைம் ஆயிரும், இதுக்கு மேலே எல்லாம் மதியம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்களா. அதனால் குக்கரில் கொஞ்சம் கறி மட்டும் வேக வச்சு இதோ மிளகா கொத்தமல்லி வறுத்து வச்சாச்சு. இதை இன்னும் அரைக்கணும். இஞ்சி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மாமா வந்து ஒரேடியாக பொங்கலுக்கு எல்லாம் கருநாளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தியே பார்த்திங்கன்னா இதோ இஞ்சி வந்து நிறைய வாங்கிட்டு வந்து வச்சிட்டாரு. இதுக்கப்புறம் இஞ்சி உரித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு வைக்க வேண்டியதான்.
இதோ மட்டன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இதில் இப்போ அடுத்தது இன்னொரு வேலை ஒன்று கொண்டு வந்து மாமா வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, அதோ தலை ஒன்று இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த தலையை கட் பண்ணிட்டு வந்து கொடுத்து இப்போ இந்த தலைக்கறியை எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னாரு. இப்போவே செய்யணுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் இதையும் இப்போயே செஞ்சு கொடு அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் இப்போ சரி அந்த தலைக்கறியை வந்து குக்கர்லேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து நம்ம அந்த மிளகா கொத்தமல்லி வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது மட்டன் குழம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். சரி இந்த தலைக்கறிக்கும் கொஞ்சம் போட்டுடலாம் அப்படின்ட்டு இதோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு இதோ வெங்காயம் வந்து தலைக்கறிக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோ மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் வந்து தனியாக எடுத்து தான் வறுத்து கொடுக்கணுமா, அதனால் பார்த்திங்கன்னா இதோ மாமா வந்து தட்டில் மட்டன் எடுத்து வச்சுட்டாரு, தனியாக அரைச்சி வச்சுட்டாரு. இப்போ வந்து இந்த மட்டனை தனியாக வறுக்கணும். குழம்பு அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்க போகலாம். இதோ தலைக்கறி பார்த்திங்கன்னா வணக்கி விட்ருக்கேன். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2-3 விசில் விட்டோம் அப்படின்னா கறி வெந்துடும். மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தலைக்கறி கிரேவி இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதுங்க. இதுக்கப்புறம் சிப்ஸு தான் பொரிக்கணும். கிழங்கு சிப்ஸ் பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதோ வெளியில் வைக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா காலையிலேருந்து வேறு நானும் அடுப்புட்டே வேலை செஞ்சிட்டு இருந்தேன்னா ஒரு மாதிரி எனக்கே டயர்டாக இருக்குது, இடுப்புலாம் வலிக்குது. அதனால் அம்மா வந்து சரி நீங்கள் வெளியில் பற்ற வச்சு கொடு, நான் வந்து சிப்ஸு பொரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா. அதனால் இந்த ஒத்தடுப்பு வச்சு இதோ வெளியில் கொண்டு வந்து சிப்ஸு பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலைக்கோட்டா போட்டுக்க போட்டுக்க. அன்றைக்கி வீடு சுத்தம் பண்ணிவிட்டு பீரோ மேலே தான் எடுத்து வச்சோம். அதுதான் ஏதோ அங்கே கிழிஞ்ச மாதிரி இருக்குதாட்டுக்குது.
கிழிஞ்ச மாதிரி இருக்கா?
ஆ
பர்ஃபெக்ட்.
சரி போட்டுக்கோ.
ஆமாம், காயிற மாதிரி இருக்குது. வேலையில் இருக்குங்க, அதுக்குள்ள இருக்கிற
உங்கள் ஆயா திருப்பி விடுதுடா, நீ அதுக்கு மேலே இருப்ப. பட்டன் போட்டுக்கோ, பட்டன் போட்டுக்க. அம்மா ஆல்ரெடி சிப்ஸு பொரிச்சிட்டே இருக்கிறாங்க. இதோ பொரித்து போட்டதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு அப்பப்போ கலந்துடலாம்.
நான் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துறேன். ஏன்னா சிப்ஸுக்கு எல்லாருமே வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துவாங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். ஃபோனை பிடிச்சிட்டா. சரி, சூடாக போட போட கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா அப்போ தான் நல்லா உப்பு மிளகாயெல்லாம் ஊட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோ இதை போட்டு வச்சேன்னா 2 நாளைக்கு கூட இருக்காது. போன டைம் போட்டதுன்னா போட்டு வச்சு அடுத்த நாளே காலி பண்ணிட்டானுங்க. அதே மாதிரி இந்த டைமும் இன்றைக்கி போட்டால் நாளை பொழுதுக்குள்ளே காலி பண்ணிடுவானுங்க. அம்மா ஆல்ரெடி சிப்ஸு பொரிச்சிட்டே இருக்கிறாங்க. இதோ பொரித்து போட்டதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு அப்பப்போ கலந்துடலாம். நான் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துறேன். ஏன்னா சிப்ஸுக்கு எல்லாருமே வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துவாங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். ஃபோனை பிடிச்சிட்டா. சரி, சூடாக போட போட கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா அப்போ தான் நல்லா உப்பு மிளகாயெல்லாம் ஊட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோ இதை போட்டு வச்சேன்னா 2 நாளைக்கு கூட இருக்காது. போன டைம் போட்டதுன்னா போட்டு வச்சு அடுத்த நாளே காலி பண்ணிட்டானுங்க. அதே மாதிரி இந்த டைமும் இன்றைக்கி போட்டால் நாளை பொழுதுக்குள்ளே காலி பண்ணிடுவானுங்க. இந்த வாரம் சண்டே பார்த்திங்கன்னா நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி காலையில் வெஜ்ஜியில் ஆரம்பித்து நான்வெஜ்ஜில் முடிஞ்சிருச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே இப்படி தான் போச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.